அனைவருக்கும் வணக்கம். TAMIL K S R channel பல பதிவு பார்த்துட்ருக்கோம். அதில் பதினொன்றாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதி தான் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். இதில் இயல் நாலு நாலில் இன்றைய த இது பதிவு தொல்காப்பியம். தொல்காப்பியத்தில் உள்ள கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதி. இதில் மேலே நூல்வெளிகள் கொடுத்துருக்கு. இந்த நூல்வெளிகளில் முக்கியமான கருத்துக்கள் வண்ணத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. நமக்கு கிடைக்கும் தமிழ் நூல்களில் காலத்தால் பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். இதை எழுதிய ஆசிரியர் தொல்காப்பியர். தொல்காப்பியம் எழுத்து, சொல், பொருள் என மூன்று அதிகாரங்களையும் கொண்டது. ஒவ்வொரு அதிகாரத்தில் உள்ள ஒன்பது இயல்களாக மொத்தம் இருபத்தி ஏழு இயல்கள் உள்ளன. தொல்காப்பியத்திற்கு பலர் உரை எழுதியுள்ளனர். அவர்களுள் பழமையான உரையாசிரியர்களின் இளம்பூரணர், நச்சினார்க்கினியர், கல்லாடனார், சேனாவரையர், தெய்வச்சிலையார், பேராசிரியர் ஆகியோர் ஆவர். நச்சினார்க்கினியரின் சிறப்பு பாயிர உரை விளக்கத்தில் உள்ள பாடல் பாடமாக இடம் இடம்பெற்றுள்ளது. இந்த பகுதியில் இருக்கின்ற கற்பவை கற்றபின் குறிய வினாக்கள். தொல்காப்பியம் குறித்து நீங்கள் அறிந்த செய்திகளை தொகுத்து ஒப்படைவு ஒப்படைவு உருவாக்குக என்று சொல்லக்கூடிய வினா. இதற்குரிய ஒப்படைப்புகள் தொல்காப்பியத்தை பற்றி அறிந்த செய்திகள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பகுதியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.